டிஜே பாக்சிங் கிளப் சார்பில் விருது வழங்கும் விழா. திருப்பூர் மாவட்ட குத்துச்சண்டை கழகத்தில் டிஜே பாக்சிங் கிளப் பதிவு செய்யப்பட்ட நிகழ்வு மற்றும் தேசிய, மாநில அளவிலான பல்வேறு பிரிவுகளில் பங்கேற்று போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கும் வீரர்களுக்கும் பாராட்டு சான்றிதழ் மற்றும் பதக்கங்களும் கோப்பைகள் வழங்கும் விழா ரங்கநாதபுரம் தனியார் பள்ளியில் நடைபெற்றது. விழாவினை தலைவர் ஆதிலட்சுமி, துணைத் தலைவர் சௌமியா, செயலாளர் தரணி, பொருளாளர் சரண்யா ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக திருப்பூர் மாவட்ட பாக்ஸிங் அசோசியேஷன் தலைவர் கார்த்திகேயன், பொதுச் செயலாளர் ரவிச்சந்திரன், ஹேவன் இன்டர்நேஷனல் பள்ளியின் தாளாளர் கார்த்திக், குற்றப்பிரிவு காவல் ஆய்வாளர் முத்துக்குமார், பயிற்சியாளர் வெங்கடேஸ்வரன் மற்றும் முன்னாள் பாக்சர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், வீரர்கள் பங்கேற்றனர். நிகழ்ச்சியின் இறுதியில் குழந்தைகள் அனைவருக்கும் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது.